M F research analyst ஆவது எப்படி அப்படிங்கிறது தான் இன்றைக்குள்ள டாபிக் நம்ம பேச போகிறோம். எம்எஃப்னா மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது தெரியும். நம்ம ரிசர்ச் அனலிஸ்ட்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் ஸ்டாக் ரிசர்ச் கேள்விப்பட்டிருப்போம், இல்லாட்டினா ஈக்விட்டி research analyst அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். இது என்னடா அது மியூச்சுவல் ஃபண்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்னு சொல்கிறாங்களே, இதுக்கு என்ன ஜாப் மார்க்கெட் இருக்கும், இல்லை வந்து இது பண்ணுறதுனால என்ன பயனை, ஏன் இந்த ஜாப் இருக்குது, இது போல் பல கேள்விகள் நமக்கு இருக்கும். நிறைய நேரங்களில் மக்களுக்கு என்னென்னா ஒரு ரெகுலர் ரொட்டீன் ஜாப் பற்றி தான் நிறைய விஷயங்கள் தெரியும். அதுக்கு பேர் ஜென்ரலிஸ்ட்டுன்னு பேர். ஸ்பெஷலிஸ்ட் பற்றி விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதோட டிமாண்டு கம்மி, அதாவது நம்பர் ஆஃப் பீப்புள் ரிக்வயர்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இவ்வளோ பேர் தேவை மார்க்கெட்டில், இவ்வளோ பேர் தேவைங்கிறது கம்மியாக இருக்கும். ஆனால் அவங்களோட சேல்ரி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதுதான் அந்த ஸ்பெஷலிஸ்ட் ஸ்கில். இன்னும் கொஞ்சம் கூட புரியறது மாதிரி சொல்லணும்னா, ஜென்ரலாக எம்பிபிஎஸ் படித்த டாக்டர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. இதே வந்து ஒரு யூராலஜிஸ்ட்டோ, ஒரு நெஃப்ராலஜிஸ்ட்டோ, இல்லை வந்து ஒரு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டோ, இல்லை வந்து ஒரு மென்டல் ஹெல்த் ஸ்பெஷலிஸ்ட்டோ இருக்கிறவங்க கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்க. பட் அவங்களுக்கு டிமாண்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது நம்பர் ஆஃப் பீப்புள் கம்மியாக இருப்பாங்க, பட் அவங்களோட தேவை ஜாஸ்திகளாக இருக்கும். ஆனால் அதுக்கு கொஞ்சம் நிறையா படிக்கணும். அது மாதிரி தான் இது மியூச்சுவல் ஃபண்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டும். நார்மலாக ரிசர்ச் அனலிஸ்ட்டுன்னு இருப்பாங்க, ஃபினான்ஷியல் ரிசர்ச் அனலிஸ்ட்டுன்னு இருப்பாங்க. இது வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஸ்கில், அதுதான் வந்து mutual fund research analyst அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஈக்விட்டி ரிசர்ச் அனலிஸ்ட்டுக்கும் மியூச்சுவல் ஃபண்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் என்னங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த research analyst அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து மார்க்கெட்டில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அதில் எதை வாங்கலாம், எதை விற்கலாம், வாங்கும்போது என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும், விற்கும்போது என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும், எந்த சமயத்தில் வாங்கணும், அது வாங்குறதுனால மக்களுக்கு என்ன லாபம், இன்வெஸ்டர்ஸ்க்கு என்ன லாபம் அப்படின்னு ஒரு அனலைஸ் பண்ணி இன்வெஸ்டர்ஸ் டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணி தருவார். அதுதான் ரிசர்ச் அனலிஸ்டோட ஜாப். இது ஸ்டாக் மார்க்கெட்டாக இருந்தால் stock research analyst or equity research analyst அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லாட்டினா ரியல் எஸ்டேட் அனலைஸ் பண்ணுறதுனா ரியல் எஸ்டேட் research analyst அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஜென்ரலிஸ்டாக இருந்தால் ஃபினான்ஷியல் ரிசர்ச் அனலிஸ்ட்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் மியூச்சுவல் ஃபண்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டும் இந்த மியூச்சுவல் ஃபண்டில் என்னென்ன மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது, எதை வாங்கணும், எதை விற்கணும், எதை ஹோல்டு பண்ணணும், எந்த சமயத்தில் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அனலைஸ் பண்ணி இன்வெஸ்டருக்கு டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு ஜாப் தான் mutual fund research analyst அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இது ஏன் இந்த research analyst இருந்தால் தான் நான் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா, நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் மாத்திரம் நாற்பத்தஞ்சு mutual fund asset management company இருக்குது. ஒன்று ரெண்டு இல்லைங்க, நாற்பத்தஞ்சு. ஒவ்வொருத்தர்ட்டையும் நூறு ஸ்கீம் இரநூறு ஸ்கீம்னு நிறையா வச்சுருக்காங்க. மொத்த ஸ்கீம்ஸ் இந்தியாவில் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே ஸ்கீம்ஸ் இருக்குது.
அதாவது நாற்பத்தஞ்சு மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் இருக்குது, ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே இருக்கிற ஸ்கீம்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ஸ்கீம்லேயும் dividend option, growth option, bonus option அது மாதிரி நிறையா இருக்குது. இதில் வாங்கக்கூடிய மெத்தடாலஜிலேயும் நிறைய சேஞ்சஸ் இருக்குது. One time purchase, S T P, S W P, S I P அப்படின்னு நிறையா போட்டு குழப்பினே இருப்பாங்க. ஸோ அப்போ இதெல்லாம் நமக்கு புரிஞ்சிக்கக்கூடிய சக்திகள் இருக்கா, இல்லை வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டில் எது பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுது, பர்ஃபார்மன்ஸ்னால் ரிட்டர்னை மாத்திரம் பார்த்தா போதுமா, ரிஸ்கையும் பார்க்கணுமா, மியூச்சுவல் ஃபண்டுனா ரிஸ்கே கிடையாது அப்படிங்கிற ஒரு மித்து வேற போயிட்டுருக்கு. அது மாதிரிலாம் அனலைஸ் பண்ணி இன்வெஸ்டருக்கு டிசிஷன் எடுக்கிறதுக்கு அவர் ஒரு ரிப்போர்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய அந்த பர்சன் பேர் தான் mutual fund research analyst. இன்னும் தெளிவாக சொல்ல போனோம்னா இந்த மியூச்சுவல் ஃபண்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டுங்கிறவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் ரிசர்ச் பண்ணி அனலைஸ் பண்ணி ரிப்போர்ட் கொடுப்பார். அந்த ரிப்போர்ட் வந்து ஏஎம்சி அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியில் இருக்கும், தென் வந்து பப்ளிக் ஃபாரத்துலேயும் இருக்கும். ஸோ அதெல்லாம் அவங்க பார்த்துட்டு நம்ம எதை வாங்கலாம் எதை விற்கலாம் அப்படின்னு அவரோட ரெக்கமெண்டேஷனை வேணும்னா எடுத்துக்கலாம், இல்லாட்டினாலும் படித்து பார்த்துட்டு விட்டுடலாம். இந்த மாதிரி ரோலுக்கு பேர் தான் mutual fund research analyst அப்படின்னு பேர். இந்த மாதிரி நான் ஒரு அந்த அனலிஸ்ட் டைப் ஜாபுக்கு போகிறதுக்கு நான் என்ன சார் பண்ணணும், என்ன ஸ்கில்ஸை நான் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீங்கள் ரிசர்ச் அனலிஸ்ட்டாக போகணுன்னாலே எந்த ரிசர்ச் அனலிஸ்ட்டாக இருந்தாலும் சரி, ஈக்விட்டி ரிசர்ச் அனலிஸ்ட்டாக இருந்தாலும் சரி, மியூச்சுவல் ஃபண்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லாட்டினா ஜென்ரல் ரிசர்ச் அனலிஸ்ட்டாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு ஆப்டிடியூடு ஸ்கில் இருக்கணும். ஆப்டிடியூட்னா ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ். நிறைய பேர் ஆப்டிடியூட் அப்படின்னாலே ஏதோ நமக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை சார், ஐபிஏ என்ன சொல்கிறது, யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறவங்க படிப்பாங்க, இல்லாட்டினா பேங்க் எக்ஸாம் எழுதுறவங்க படிப்பாங்க, இல்லாட்டினா ரயில்வே எக்ஸாம் எழுதுறவங்க படிப்பாங்க அப்படின்ட்டு. அது மாதிரிலாம் கிடையாதுங்க. எல்லா குழந்தைங்களுக்கும் எல்லா கிராஜுவேட்க்கும் ஆப்டிடியூடுங்கிறது ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் திங். ஆப்டிடியூடுங்கிறது என்ன? ஒரு ப்ராப்ளத்தை மல்டிபிள் ஆங்கிளில் பார்க்க தெரியுமா, அதை மொத்தம் வந்து அஞ்சு நிமிஷத்தில் சால்வ் பண்ணுறான்னா எனக்கு ரெண்டு நிமிஷத்தில் சால்வ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் ஆப்டிடியூட் அப்படிங்கிறது. அது லாஜிக்கல் ரீசனிங்காக இருக்கட்டும், இல்லை குவான்டிடேட்டிவ் அனாலிசிஸாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், இந்த ஆப்டிடியூடுங்கிறது ஃபஸ்ட்டு ஸ்கில் தேவைப்படும். அது தெரிஞ்சாதான் ஒரு ஒரு ரிப்போர்ட்டை பார்த்தோன்னா வேறு பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்க தெரியும். மற்றவங்க மாதிரியே நானும் ரிப்போர்ட்டை படிச்சுட்டு ஓ இதுதான் சேல்ஸ், இதுதான் காஸ்ட்டு, இதுதான் ப்ராஃபிட்டுன்னு பார்த்துட்டு போனோன்னா நம்மளால் அனலைஸ் பண்ண முடியாது. ஒரு அனலிட்டிக்கல் ஸ்கில்ஸ் யார் பில்ட் பண்ணணும்னாலும் ஃபஸ்ட்டு தேவைப்படுற ஸ்கில் வந்து ஆப்டிடியூடு நமக்கு தேவைப்படுங்க. ரெண்டாவது வந்து இப்போ ரிசர்ச் அனலிஸ்ட்டாக போக போகிறேன், அதுவும் மியூச்சுவல் ஃபண்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டாக போக போகிறேன் அப்படின்னா நமக்கு ரெண்டாவது வந்து ஃபினான்ஸ் பற்றிய நாலேஜ் வேணுங்க. ஃபினான்ஸ்னால் ஏதோ வந்து அக்கௌண்டிங் தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிறது இல்லை. நமக்கு ஒரு இன்கம் ஸ்டேட்மெண்ட்டை எப்படி ரீட் பண்ணுறது, இன்கம் ஸ்டேட்மெண்ட்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அதை எப்படி ரீட் பண்ணுறது, பேலன்ஸ் ஷீட்டை எப்படி ரீட் பண்ணுறது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கணும். கேஷ் ஃப்ளோ எப்படி தெரிஞ்சிருக்கணும். இந்த மூணு ஸ்டேட்மெண்ட்டை எனக்கு படித்து புரிஞ்சுண்டு அனலைஸ் பண்ண தெரியணும். அதுதான் வந்து financial skills or finance knowledge அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் financial statement analysis or financial statement reporting அப்படின்னு தெரியணும். இது வந்து குவாலிட்டி ரிப்போர்ட்டா இல்லை ஏதாவது குவாலிஃபைடு ஆடிட்டர் ரிமார்க் இருக்கா, இதெல்லாம் படிக்க தெரியணும். அதாவது income statement, balance sheet, cash flow, இந்த மூணு ஸ்டேட்மெண்ட்டை நல்லா புரிஞ்சுட்டு படிச்சுட்டு இன்டர்ஃபரன்ஸ் பண்ண தெரியணும், இன்ஃபரன்ஸ் பண்ண தெரியணும். இது ரெண்டாவது நாலேஜ் நமக்கு வேணும். இதை தவிர்த்து மூணாவது ஒரு பெரிய நாலேஜ் இருக்குங்க. அதாவது நமக்கு தெரிஞ்சதை கம்யூனிகேட் பண்ண தெரியணும். எனக்கு மாத்திரமே தெரிஞ்சதுன்னா போதாது. அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்லுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது ஓரல் கம்யூனிகேஷனாகவும் இருக்கணும், ரிட்டன் கம்யூனிகேஷனாகவும் இருக்கணும். இந்த ரெண்டு விஷயங்களும் கம்யூனிகேஷன் சைடில் தெரியணும். ஒரு விஷயத்தை பற்றி, ஒரு கம்பெனியை பற்றி ஒரு அனலைஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் பேச சொல்லணும்னா நம்ம பேச தெரியணும். அது பேச தெரியாது சார், நான் எதுவாக இருந்தாலும் எழுதி கொடுக்குறேன் அப்படின்னா அது பே பிரயோஜனப்படாது. நல்லா ஓரல் கம்யூனிகேஷனும் இருக்கணும், ரிட்டன் கம்யூனிகேஷன். ரிட்டன் கம்யூனிகேஷனை கதை எழுதக்கூடாது. ரிசர்ச் ரிப்போர்ட் அப்படின்னா கிறிஸ்பாக இருக்கணும். ஒரு ஒன் பேஜில் ரெண்டு பேஜை பற்றி இந்த கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, கரண்ட் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, லாஸ்ட் இயர் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது, ஃபியூச்சர் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கிறிஸ்பாக ஒரு அனாலிசிஸ் நமக்கு கொடுக்க தெரியணும். இன்ஃபரன்ஸ் ரிப்போர்ட் கொடுக்க தெரியணும். இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்லுங்கிறது மூணாவது விஷயங்க. அதாவது மூணு ஸ்கில் இம்பார்ட்டண்ட்டாக பேசிக்காக ஹைஜீன் ஃபேக்டர்னு சொல்லுவாங்க. இது தெரியாமல் இந்த மாதிரி ஜாபுக்கெல்லாம் போகவே முடியாது. ஒன்று வந்து ஆப்டிடியூட், ரெண்டாவது வந்து ஃபினான்ஸ் நாலேஜ், மூணாவது வந்து கம்யூனிகேஷன். இது மூணும் தெரிஞ்சாதான் எந்த ஒரு ரிசர்ச் அனலிஸ்டாகவும் போக முடியும். இதை தவிர்த்து நான் மியூச்சுவல் ஃபண்ட் ரிசர்ச் அனலிஸ்டாக நான் போகிறேன்னா நாலாவதாக மியூச்சுவல் ஃபண்டை பற்றி நாலேஜ் இருக்கணுங்க. மியூச்சுவல் ஃபண்டுனா என்ன, ஸ்பான்சரர்னா என்ன, அதை எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, ஒவ்வொரு ஏஎம்சிக்கும் ஒரு பாலிசிஸ் இருக்கும். இந்த ஸ்டாக்ல இவ்வளோ பர்சன்டேஜ் தான் இன்வெஸ்ட் பண்ணலாம், இதோட அப்ஜெக்டிவ் என்ன, பீட்டானா என்ன, ஆல்ஃபானா என்ன, ஷார்பி ரேஷியோனா என்ன, ஜென்சன் ரேஷியோனா என்ன, இதை பற்றி ஒரு கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்டிங் எனக்கு இருக்கணும். ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்டும் ஃபேக்ட் ஷீட்டுன்னு ஒன்று போடுவாங்க. ஃபேக்ட் ஷீட்னா அந்த மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிற ஸ்கீமை பற்றி தெளிவான விளக்கங்கள் இருக்கும். அதை படித்து புரிஞ்சிக்க தெரியணும். ஏன் இந்த ஃபண்ட் மேனேஜர் இந்த ஸ்டாக்கை இந்த டைமில் சூஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரியணும். சில சமயத்தில் சில ஸ்டாக்ல எக்ஸ்போஷர் இன்க்ரீஸ் ஆகும், சில ஸ்டாக்ல எக்ஸ்போஷர் டிக்ரீஸ் ஆகும். ஏன் இதில் எக்ஸ்போஷர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஏன் டிக்ரீஸ் ஆயிருக்கு, இதனால் என்ன பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் என்ன இம்பேக்ட் ஆயிருக்கு, திருப்பி ஃபியூச்சரில் என்ன இம்பேக்ட் இருக்கும், லாங் டேர்மில் என்ன இம்பேக்ட் இருக்கும், ஷார்ட் டேர்மில் என்ன இம்பேக்ட் இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி ரிலேட்டட் சப்ஜெக்ட் நாலேஜ் தெரியணும். இந்த நாலு விஷயங்களும் தெரிஞ்சாதான் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் ரிசர்ச் அனலிஸ்டாக ஆக முடியும். அதாவது ஃபர்ஸ்ட் என்ன, ஆப்டிடியூட், ரெண்டாவது ஃபினான்ஸ் நாலேஜ், மூணாவது கம்யூனிகேஷன், நாலாவது மியூச்சுவல் ஃபண்டை பற்றி கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். இது அஞ்சாவது வந்து இந்த நாலு இருந்தால் மாத்திரம் பத்தாது. இந்த அஞ்சாவது வந்து ஒரு மிகப்பெரிய value added for your calibre. Value ஆடட்னா என்னென்னா அடிஷ்னலாக ஒரு ஒரு ஜம்ப் கொடுக்கறது. அதாவது என்னென்னா இந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி ரெகுலேஷன் என்ன சொல்லுது, அது ரிலேட்டட் ஆக்ட் என்ன சொல்லுது அப்படின்னு நமக்கு தெரியணும். ரெகுலேட்டர் யார்? Mutual fund regulator SEBI, Stock Exchange Board of India. அவர் அவரோட செபி ஆக்டில் என்ன சொல்கிறது, செபியில் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி என்ன சொல்கிறாங்க, ஆம்ஃபியில் என்ன சொல்கிறாங்க, கேஒய்சி கைட்லைன்ஸ் என்ன சொல்கிறது, இன்டர்நேஷ்னல் டாக்ஸேஷன் என்ன இருக்குது, இது போல் ஸ்டாச்சுட்டரி ரிலேட்டட் ரிக்குவயர்மெண்ட் என்ன இருக்குங்கிறதையும் பார்த்து வச்சுக்கணும். இந்த அஞ்சு விஷயங்களும் தெரிஞ்சாதான் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டாக போக முடியும். இந்த அஞ்சு விஷயங்களும் ஒரே இடத்துல யாராவது சொல்லி தருவாங்களா சார் அப்படின்னா அது மாதிரிலாம் ஒன்றும் இன்ஸ்டியூட் கிடையாது. நமக்கு வந்து ஆப்டிடியூட் படிக்கணும்னா தனியாக ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் படிக்கலாம். ஃபினான்ஸ் படிக்கணும்னா பிகாம் எம்பிஏ படித்தவங்களுக்கு ஃபினான்ஸை பற்றி ஒரு நாலேஜ் இருக்கும். கம்யூனிகேஷன் ஸ்கில்லுக்கெலாம் ஒரு ஒரு இடத்துல போயிட்டு நம்ம ஓவர் நைட்லலாம் இம்ப்ரூவ் பண்ண முடியாது. நம்மளே தான் எழுதி பழகணும். எழுதி எழுதி பழகினா நாலு ரிப்போர்ட் எழுதி பழகினா அஞ்சாவது ரிப்போர்ட் கரெக்டாக வந்துடும். இல்லாட்டினா யாராவது தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுத்து ஒரு கரெக்ட் பண்ணி சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆறாவது வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கேன், மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி நல்ல நாலேஜ் வேணும்னா அந்த மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணணும். இல்லாட்டினா அதை பற்றிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு இருந்ததுன்னா பெட்டராக இருக்கும். அது ரிலேட்டட் என்ஐஎஸ்எம் சர்டிஃபிகேட்லாம் இருக்குது, N I S M five A, N I S M eight, அதெல்லாம் அது ரிலேட்டட் சர்டிஃபிகேட். டேரெக்டாக ரிசர்ச் அனலிஸ்ட்னு ஒன்று இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்னு ஒன்று இருக்குது, N I S M ten A, ten B, இதெல்லாம் கொஞ்சம் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். அது இல்லாமல் ஒரு ஹையர் லெவல் குளோபல் சர்டிஃபிகேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா சிஎஃப்இன்னு ஒன்று இருக்குது, சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானிங்னு, இதையும் படிக்கலாம். இதை படித்தாலும் உங்களுக்கு இதை பற்றிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு நாலேஜ் வரும். இதை தவிர்த்து செபி ரெகுலேஷன் வந்து ஆக்டே இருக்குது, அந்த ஆக்டை வந்து நீங்கள் இன்ஃபரன்ஸ் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு லீகல் ப ஆஸ்பெக்ட் தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட போயிட்டு நீங்கள் அதை கற்றுக்கலாம். இதெல்லாம் கற்றுட்டிங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டாக மாறிடலாம். எந்தெந்த இடத்துலலாம் வேலை கிடைக்கும் சார்னா எல்லா மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ்லையும் இதை எடுப்பாங்க. வெல்த் அட்வைசரி ஃபார்மில் எடுப்பாங்க, போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சர்வீசஸில் எடுப்பாங்க. இது வந்து ப்ராடக்ட் ஹெட்னு சொல்லுவாங்க, இல்லை ப்ராடக்ட் அனலிஸ்ட்னு சொல்லுவாங்க, மியூச்சுவல் ஃபண்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்னு சொல்லுவாங்க, இல்லை ஈக்விட்டி அனலிஸ்ட்னு சொல்லுவாங்க, இல்லாட்டினா அசட் பிளானர்னு சொல்லுவாங்க, இல்லை ஃபினான்ஷியல் பிளானர்னு சொல்லுவாங்க. எதை வேணாலும் சொல்லட்டும். இந்த மாதிரி ஜாப்ஸ் வந்து ஒரு ஸ்பெஷலைஸ் ஸ்கில்ஸு. இதை படித்தவங்களுக்கு என்ன சேலரி கிடைக்கும், அதுதானே முக்கியம். எல்லாம் படிச்சுட்டோம் சார், வேலை கிடைச்சிருச்சு, என்ன சேலரி கிடைக்கும்னா ஒரு four to five years experience இருந்தாலே பாம்பே போல் ஒரு ஏரியாக்களில் ஒரு one lakh to one lakh fifty thousand rupees per month salary கிடைக்கும். அதாவது twelve to fifteen lakhs rupees per annum நமக்கு சேலரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை தவிர்த்து நீங்கள் கொஞ்சம் ஹையர் குவாலிஃபை பண்ணியிருந்தீங்கன்னா சிஎஃப்ஏ போன்ற ஒரு குளோபல் சர்டிஃபிகேஷன் பண்ணிங்கன்னா ஈக்விட்டி ரிசர்ச் அனலிஸ்ட்டுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் ஃபண்ட் மேனேஜராக போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு நல்ல ஒரு கேரியர் பாத் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானிங்கில் வேணும், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் மேனேஜ்மெண்ட்டில் வேணும்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலைஸ் ஜாபில் போயிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பெரிய அளவில் உங்கள் கேரியரை இன்வெஸ்ட்மெண்ட் மேனேஜ்மெண்ட் சைடில் பில்டு பண்ண முடியும். Thank you so much.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க.
எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.